பும்ரா இல்ல, மறந்துடாதீங்கோ. அப்ப பும்ரா இல்ல, இப்போ பும்ரா இருக்காரு. So there will be a huge difference. அவங்கள காலி. அது மட்டும் இல்லாம இந்தியா Engaland விளையாட போறது ஸ்பின்னர் ட்ராக்கு. அவங்களுக்கு பெரிய பலம் வந்து அவங்களுடைய டாப் 3 தான். அந்த டாப் 3ல Jos Buttler எப்படி தூக்கணும்னு நமக்கு தெரியும், ஓகேங்களா? Phil Salt எப்படி தூக்கணும்னு பும்ராக்கு தெரியும். நாலாவது ஓவர் அக்சர் பட்டேல் கொடுத்தீங்கன்னா பேர்ஸ்டோவும் காலி. Jadeja will click on semifinals பாருங்க. I totally believe. ஏன்னா நல்ல ஒரு ஸ்பின்னர் ட்ராக் இப்பதான் ஜடேஜாக்கு சிக்கியிருக்கு, ஓகேங்களா? So Jadeja will be a கீன்றது நான் நம்புறேன். We will have to see what it is. பேட்டிங்ல இதே ஓப்பனிங்கோட போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா பொழைச்சிருவோம். செகண்ட் பேட்டிங்ல ஒரு நல்ல சேசிங் பண்ணும்போது இதே மாதிரி ஓப்பனிங்கோட போனீங்க அப்படின்னா ஒரு விக்கெட் போச்சுன்னா நம்ம திரும்பி கம்பேக் பண்றது ரொம்ப கஷ்டம். இப்ப தூபேவை அனுப்புற இடத்துல இவர் அனுப்பணும். யார? அக்சர் பட்டேல் அனுப்பணும், தூபேவை கடைசி அனுப்பணும். இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா I think India has got a great chance to win. Having said that, நீங்க வந்து அவங்களோட போலிங் வந்து நீங்க அன்ஹிட்டபிள் கிடையாது. ஆர்ச்சர் ரொம்ப நல்லா போடுறாரு, ஆனா Sam Curran will go for runs. இப்போதைக்கு ஒரே த்ரெட்டா நான் பாக்குறது ஆர்ச்சர் மட்டும்தான், சரிங்களா? ஆனா உட் வந்து இந்தியாவுக்கு எதிராக நல்லா போடுவாரு. பட் அவர் அந்த ஸ்பாட்ல அன்னைக்கு வராரா அப்படின்றத மட்டும் பார்க்கணும். But on a given day again it's a spinner track. ரஷீதோட action almost Kuldeep மாதிரியே இருக்கு. So he can also give an upset. நான் இல்லைன்னு சொல்லல, பட் அவங்கள ஆடக்கூடிய திறமை நம்மளோட பிளேயர்ஸ்க்கு இருக்குன்னு நான் சொல்றேன். நான் சும்மா ஜோசியமா சொல்லல. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஸ்பின்னில் கண்டோம், விவேக் தண்ணியில கண்ட மாதிரி, நம்ம விவேக் சார் தண்ணியில கண்ட மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஸ்பின்னில் கண்டோம். ஒரே ஒரு அட்வான்டேஜ் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, இயற்கை என்னைக்குமே உங்களுக்கு எதிரியா இருக்கும், லக்கு என்னைக்குமே உங்களுக்கு எதிரியா இருக்கும். இந்த டைம் மொதல் முறை லக்கு அவங்களுக்கு ஃபேவர் பண்ணுது. இந்த நாள் உன்னோட கேலண்டர் குறிச்சு வச்சுக்கோ. எப்படி ஆஸ்திரேலியா நாங்க செமிஃபைனல் விளையாடும் போது 10 விக்கெட் வித்தியாசத்தை தோக்கடிச்சு எங்களை நீ வெளியே அனுப்புறியோ, அதே மாதிரி 10 விக்கெட்ல இல்லைனாலும் நல்லா விளையாடி உங்களை தோக்கடிச்சு நாங்க வெளியே அனுப்பல, நான் Rohit Sharma இல்லடா அப்படின்னு அவருக்கு சவால் விட்டுருப்பாரு நேரத்துக்கு. இந்தியா விசஸ் ஆப்கானிஸ்தான் தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
சரி சார், கன்ஃபார்மா இந்தியா வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் தான் வருவாங்களா? எதுவும் சேஞ்சஸ் இருக்காதா?
அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற பயம் எனக்கு புரியுது.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். இந்த வேர்ல்ட் கப் பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி நிறைய மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு. இந்தியா வந்து செமிஃபைனல் வந்திருக்காங்க. Engaland யாருமே எதிர்பார்க்கல வருவாங்களா, ரன் ரேட் கம்மியா இருக்கு, தேர்ட் பிளேஸ்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம். ஆனா அவங்களுமே செமிஃபைனலுக்கு வந்திருக்காங்க. அண்ட் then இந்த சைடு பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணிருக்காங்க, பங்களாதேஷை பீட் பண்ணி இந்த ஹிஸ்டரியில முதல் தடவையா செமிஃபைனல்ஸ் வந்திருக்காங்க ஆப்கானிஸ்தான். அது மாதிரி ஜோக்கர்ஸ் அப்படின்னு எல்லாராலையுமே அழைக்கப்படுற சவுத் ஆப்பிரிக்காவும் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேட்டில் யாருக்கும் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அண்ட் ஆப்கானிஸ்தான் நடக்குது. ரெண்டாவது பேட்டில் 26ஆம் தேதி பாத்தீங்கன்னா இந்தியா வெர்சஸ் Engaland நடக்குது. ஏன்னா Engalandோட போன 2022 செமிஃபைனல்ல 10 விக்கெட் வித்தியாசத்தை நம்மள அடிச்சு தோக்கடிச்சு ஃபைனல்ஸ் போய் கப்படிச்ச டீம் வந்து Engaland. கண்டிப்பா அதை வந்து மறக்க மாட்டாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு பாடம் கொடுத்த மாதிரி Engalandக்கு பாடம் கொடுப்பாங்களா சார்? நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
கண்டிப்பா கொடுப்பாங்க. இந்த நாள் உன்னோட கேலண்டர் குறிச்சு வச்சுக்கோ. எப்படி ஆஸ்திரேலியா நாங்க செமிஃபைனல் விளையாடும் போது 10 விக்கெட் வித்தியாசத்தை தோக்கடிச்சு எங்களை நீ வெளியே அனுப்பினியோ, அதே மாதிரி 10 விக்கெட்ல இல்லைனாலும் நல்லா விளையாடி உங்களை தோக்கடிச்சு நாங்க வெளியே அனுப்பல, நான் Rohit Sharma இல்லடா அப்படின்னு அவர் இப்ப சவால் விட்டுருப்பாரு நேரத்துக்கு. ஸோ டெஃபினட்டா வந்து அவர் ஜெயிப்பாரு அப்படின்ற நம்பிக்கை எனக்கு முழுசா இருக்கு. ஏன்னா இந்தியன் டீமோட அப்ப இருந்த டிராபேக்ஸ் இப்ப இல்ல. என்னன்னா அப்ப ஸ்பின்னர்ஸ் முன்னாடி கொண்டு வரதுக்கு திணறினாங்க. நான் எழுதி தரேன் உங்களுக்கு, அந்த மேட்ச்லயே அவங்க 10 விக்கெட்ஸ் வித்தியாசத்தை ஜெயிச்ச அந்த மேட்ச்லயே 3வது ஓவர் 4வது ஓவர் நீங்க அஸ்வினுக்கு கொடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா மேட்ச்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வந்துருக்கும். 8வது ஓவரோ 7வது ஓவரோ கொடுத்தாங்க. அப்ப already the damage is done. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம அப்ப பும்ரா இல்ல, மறந்துடாதீங்கோ, அப்ப பும்ரா இல்ல, இப்போ பும்ரா இருக்காரு. So there will be a huge difference. அவங்கள காலி. அது மட்டும் இல்லாம இந்தியா Engaland விளையாட போறது ஸ்பின்னர் ட்ராக்கு, அதனால அவங்க தூக்கி அடிக்க முடியாது.
குல்தீப் இருக்காரு.
அதனால அவங்களுக்கு பெரிய பலம் வந்து அவங்களுடைய டாப் 3 தான். அந்த டாப் 3ல Jos Buttler எப்படி தூக்கணும்னு நமக்கு தெரியும். ஓகேங்களா? Phil Salt எப்படி தூக்கணும்னு பும்ராக்கு தெரியும். அதுக்கப்புறம் அக்சர் பட்டேலுக்கு 3வது ஓவர் 4வது ஓவர் கொடுங்க, 5வது ஓவர் தயவு செஞ்சு வெயிட் பண்ண வைக்காதீங்க. 4வது ஓவர் அக்சர் பட்டேலுக்கு கொடுத்தீங்கன்னா பேஸ்டோவும் காலி. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் வர ப்ரூக் நல்ல ஒரு பிளேயர், பட் அவருக்கு ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன் கொடுத்து ஆல்ரெடி அந்த டைம்ல சில டேமேஜ் உருவாக்கியிருந்தீங்கன்னா we can easily win that match. Livingstone எல்லாம் மறுபடியும் ஸ்பின்னருக்கு காலியாகக்கூடிய ஒரு பிளேயர் தான். நம்ம கிட்ட 3 ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. Jadeja will click on semifinals பாருங்க, I totally believe. ஏன்னா நல்ல ஒரு ஸ்பின்னர் ட்ராக் இப்பதான் ஜடேஜாக்கு சிக்கியிருக்கு. ஓகேங்களா? So Jadeja will be a கீன்றது நான் நம்புறேன். We will have to see what it is. So போலிங்ல நமக்கு பெரிய குறை இருக்க போறது இல்ல. பேட்டிங்ல இதே ஓப்பனிங்கோட போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா குறைச்சிருவோம். செகண்ட் பேட்டிங்ல ஒரு நல்ல சேசிங் பண்ணும்போது இதே மாதிரி ஓப்பனிங்கோட போனீங்க அப்படின்னா ஒரு விக்கெட் போச்சுன்னா நம்ம திரும்பி கம்பேக் பண்றது ரொம்ப கஷ்டம். பொட்டலம் கட்டுவாங்க. அவங்களும் நல்ல போலர்ஸ் வச்சிருக்காங்க. ஃபார்ம்ல இல்ல பெருசா, Engalandோட போலிங் வந்து பெரிய ஃபார்ம்ல இல்லங்கிறத நான் ஒத்துக்கிறேன். பட் அவங்கள வீக்கு நீங்க எடை போட்டுறாதீங்க. ஒன் ஃபைன் டே டாப்லயோ விட்டோ நல்லா போட்டாரு அப்படின்னா will be trouble. அதனால நான் என்ன சொல்றேன், ரிஷப் பந்த் அட்வான்ஸ் கொடுத்து விட்டுருங்க. டாப்லயும் உட்டும் போடும்போது ரிஷப் பந்த் நல்லா பதிலடி கொடுப்பாரு. அப்போ கொஞ்சம் ஃபீல்டு ஸ்ப்ரெட் ஆகும்போது ரிஷப் பந்த் மறுபடியும் ஒரு ஸ்பின்னருக்கு அவுட் ஆனா கூட அங்க கோலி வந்து அழகா மேட்ச் எடுத்துட்டு போவார். He might even score 50. So இந்த ஒரு சேஞ்சை பண்ணிட்டு அதே மாதிரி இப்ப தூபேவை அனுப்புற இடத்துல இவர் அனுப்பணும். யார?
அக்சர் பட்டேல் அனுப்பணும், தூபேவை கடைசி அனுப்பணும். இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா I think India has got a great chance to win.
இந்த டீம்ல வந்து பவுலிங் ஸ்ட்ராங்கா இல்லைன்னு சொன்னீங்க. ஜோஃப்ரா ஆர்ச்சர் இருக்காரு, ரீசி டாப்லி இருக்காரு, அண்ட் then Sam Karan இருக்காரு, ஆதில் ரஷீத் இருக்காரு, லியாம் லிவிங்ஸ்டோன் பார்ட் டைம் ஸ்பின்னரா போடுறாரு, ஜார்டன் வேற இருக்காரு. இவ்ளோ பவுலிங் ஸ்ட்ராங்கா இருக்கே சார், இவ்ளோ பேர் இருக்காங்களே சார். ஆன் ஏ டே
Correct bus இருக்காங்க. ஆனா ஸ்காட்லாண்ட 90 for 0ன்னு யாரும் வாங்க, இவங்க தான் அடி வாங்கினாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல குரூஷியல் மேட்சஸ்ல எல்லாம் வந்து அவங்களோட போலர்ஸ் நல்லா அடி வாங்கியிருக்காங்க. அது நீங்க கண்ணால பாத்தீங்க. I think it is again England and ஆஸ்திரேலியால கூட இவங்க வந்து செம்ம அடி வாங்கினாங்க. ஸோ பாயிண்ட்
சார், அதே மாதிரி யூஎஸ்ஏவை 116ல ஆல் அவுட் ஆக்கி அதை 9 ஓவர்ஸ்ல பீட் பண்ண டீமும் இதே Engaland தானே சார்?
பாஸ், யூஎஸ்ஏ அவங்களுடைய கேப்டன் முனாக் பட்டேல் இல்லாம எவ்வளவு பெத்தட்டிக்கான கண்டிஷன்ல இருக்காங்கிறது நீங்க கண்ணால பாத்தீங்க, சரிங்களா? சோ யூஎஸ்ஏவை நான் கம்பேரிசன் எடுக்க வேண்டாம். ஒரு மேட்ச் I would respect. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து இவங்களை வந்து சூப்பரா அப்செட் பண்ணி தோக்கடிச்சாங்க. யாரை வந்து வெஸ்ட் இண்டீஸை வந்து அந்த ஒரு Task face பண்ணாங்க.
West Indies.
அதே மாதிரி ஓரளவுக்கு ஒரு டீசென்டான டோட்டல்லாம் அவங்க சுருக்குனாங்க. ஸோ அது வந்து I really appreciate that. ஆனா ஹேவிங் செட் that, நீங்க வந்து அவங்களோட போலிங் வந்து நீங்க அன்ஹிட்டபிள் கிடையாது. ஆர்ச்சர் ரொம்ப நல்லா போடுறாரு. ஆனா Sam Curran will go for runs. இப்போதைக்கு ஒரே த்ரெட்டா நான் பாக்குறது ஆர்ச்சர் மட்டும்தான், சரிங்களா? ஆனா வுட் வந்து இந்தியாவுக்கு எதிராக நல்லா போடுவாரு. பட் அவர் அந்த ஸ்குவாட்ல அன்னைக்கு வராரா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். So Archer will definitely be a threat. ஆனா மறுபடியும் சொல்றேன், நீங்க இந்த ஆர்டரை கொஞ்சம் மாத்தி விட்டு பாருங்க. Rohit Sharma ஆர்ச்சருக்கு நல்லா பாடம் போடுவாரு. அது புதுசும் கிடையாது, நிறைய தடவை ஆர்ச்சர் அடிச்சிருக்காரு. So there is a good chance that I see அவங்களுடைய போலிங் நம்மள பெருசா ஃபம்பிள் பண்ண வைக்காது. ஏன்னா மிடில் ஆர்டர்ல நல்லா போடுற மேட்சஸ்ல எல்லாம் நம்ம கொஞ்சம் அடி வாங்கியிருக்கோம். ஏன்னா நம்மளோட மிடில் ஆர்டர் தான் இப்ப நமக்கு பெருசா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஒரு ரெண்டு ஸ்பின்னர் பெரிய லெவல்ல இல்லைங்கிறது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். பட் ஆன given day again it's a spinner track. ரஷீதோட action almost Kuldeep மாதிரியே இருக்கு. So he can also give an upset. நான் இல்லைன்னு சொல்லல, பட் அவங்கள ஆடக்கூடிய திறமை நம்மளோட பிளேயர்ஸ்க்கு இருக்குன்னு நான் சொல்றேன். அதனாலதான் அக்சர் பட்டேல முன்னாடி கொண்டு வாங்கன்றலாம். இந்த ஸ்பின்னருக்கு எதிராக தூபே நல்லா விளையாடுவோன்ற தியரியில மண்ணை கொண்டு வச்சிருக்காங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஒரு சரியா விளையாடல. இவர் வந்து போலிங் போட வராரு. ஜாம்பா, ஆடம் ஜாம்பாக்கு வேணும்னே ஓவர் கொடுத்தாங்க. தூபே உள்ள வரும்போது அவரையே அவர் சரியா அடிக்கல. சோ அதனால தூபேவை கொஞ்சம் டவுன் the order, நீங்க டீமோட தூக்க போறது இல்ல. சோ டவுன் the order அவரை இறக்கி விட்டுட்டு அக்சர் பட்டேல் முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு அப்சத்தும் இல்லாம நம்ம பார்த்தோம்.
இப்போ England வெர்சஸ் India அப்படி அவங்களுக்கு வந்து வின்னிங் பர்சன்டேஜ் யாருக்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
நான் வந்து 70% இந்தியாவுக்கு கொடுப்பேன், 30% இங்கிலாந்துக்கு கொடுப்பேன். அந்த ஒரு பழைய கதையெல்லாம் நம்ம மறக்கணும். ஏன் மறக்கணும் அப்படின்னா, அப்போ நம்ம கிட்ட இல்லாத ஒரு சூப்பரான பவர் பும்ரா இருக்காரு. இன்னொன்னு, அப்ப நம்ம கிட்ட அஸ்வின் இருந்தாலும் அவர் சரியா யூட்டிலைஸ் பண்ணல. பட் இப்ப அக்சர் பட்டேலுக்கு 4வது ஓவர் 5வது ஓவர் கொடுக்கணும்ன்ற ஒரு தாட் இருக்கு பாத்தீங்களா? அந்த தாட் அந்த மேட்ச்ல கொஞ்சம் அவர் ஏர்லியாவே கொண்டு வந்துட்டா சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். அப்போ இங்கிலாந்துக்கு இருந்த அந்த ஒரு பேட்டிங் டெப்த் இப்ப அவங்க கிட்ட இல்ல. முக்கியமா ஸ்டோக்ஸ் அவங்க டீம்ல இல்ல அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய loss. So this will definitely give us advantage. So 70-30 நான் கொடுப்பேன். அன்லஸ் அதர்வைஸ் அவங்க வந்து இந்தியாவோட ஓப்பனிங்கை கொலாப்ஸ் பண்ணி அதை கேபிட்டலைஸ் பண்ணா அது ஒரு த்ரெத்து. அவங்க சேசிங்ல இந்தியாவை பழையபடி அடிக்க முடியும்னு நான் கனவுல கூட நினைக்கல. ஏன்னா சேசிங்ல நம்ம ஆளுங்க சூப்பரா வந்துருவாங்க. நான் பயப்படுறது அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நல்ல ஸ்கோர் எடுத்து நம்ம அதை சேஸ் பண்ணாம போயிடக்கூடாதுன்ற ஒரு பயத்துக்கு தான் 30% நான் இங்கிலாந்துக்கு கொடுக்குறேன். So India will definitely win this.
And then Afghanistan vs South Africa இந்த பேட்டில் எப்படி இருக்கும்?
தம்ப்நெயில்ல போட்டுக்கோங்க, ஆப்கானிஸ்தான் சவுத் ஆப்பிரிக்காவே தோக்கடிக்கும் சொல்கிறார் Venkat Prasad அப்படின்னு போடுங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னா, நான் சும்மா ஜோசியமா சொல்லல. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஸ்பின்னில கண்டோம், விவேக் தண்ணியில கண்ட மாதிரி, நம்ம விவேக் சார் தண்ணியில கண்ட மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஸ்பின்னில கண்டோம். 3 ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. நபி சூப்பரா போலிங் போறாரு, நூறு சூப்பரா போலிங் போறாரு, ரஷீத் கான் கேட்கவே வேண்டாம். என்ன ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாரு பங்களாதேஷ்க்கு எதிராக நீங்க பாத்தீங்க. சரி, பங்களாதேஷ்க்கு எதிராக அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக எவ்வளவு சூப்பரா போட்டாருன்னு பாத்தீங்க. சோ அப்படிப்பட்டவர் வந்து டெஃபினட்டா சவுத் ஆப்பிரிக்கா எதிராக ஒரு கீயா இருப்பாரு. சவுத் ஆப்பிரிக்கால ரெண்டே ரெண்டு பிளேயர்ஸ், ஒன்னு மார்க்ரம், இன்னொன்னு கிளாசன் தான் ரெப்யூட்டட் ஸ்பின் பிளேயர்ஸ். அவங்க ரெண்டு பேருமே இப்ப ஃபார்ம்ல இல்ல. இன்ஃபேக்ட் சொல்ல போனா சவுத் ஆப்பிரிக்கன் டீம்லயே வந்து பாத்தீங்கன்னா டீகாக் தவிர யாருமே பெருசா ஃபார்ம்ல இருக்கணும்னு சொல்ல முடியல. அதனால ஆமா, அவருமே நல்ல பால்ஸ்க்கு வந்து ஃபெயில் ஆறாரு.
அவரும் பல மேட்ச் சரியா முடியல.
ஒரு சூப்பரான பவுன்சர் கொஞ்சம் ஸ்லோவா போட்டு அவரோட பாடியில ஏத்தி விட்டா தூக்கி கேட்ச் கொடுத்துறாரு. சோ அவங்களோட பேட்டிங் கவலைக்கிடமா இருக்கு. ஒரே ஒரு அட்வான்டேஜ் சவுத் ஆப்பிரிக்கா என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, இயற்கை என்னைக்குமே உங்களுக்கு எதிரியா இருக்கும், லக்கு என்னைக்குமே உங்களுக்கு எதிரியா இருக்கும். இந்த டைம் முதல் முறை லக்கு அவங்களுக்கு ஃபேவர் பண்ணுது. அதனால அவங்க இன்னும் அதே மாதிரி அவங்களோட போலிங் எக்ஸப்ஷனலா இருக்கு. அவங்களோட ஸ்பின்னர்ஸ் சம்சியும் மகாராஜும் நல்லா போறாரு, மார்க்ரமுமே சில நேரத்துல நல்லா போலிங் போறாரு, எக்ஸ்பென்சிவா இருந்தாலும் விக்கெட்ஸ் எடுக்கிறாரு. அண்ட் அவங்களோட பேசர்ஸ் ஃபேசர்ஸ் எல்லாருமே சூப்பரா போடுறாங்க. யான்சன் அவங்க என்னாச்சுன்னு தெரியல, எக்ஸ்பென்சிவ் போலரா இருந்தா திடீர்னு அவர் ரொம்ப நல்லா போறாரு Jansen. And this guy Nortje, what a bowling display by him. Rabada எக்ஸ்பென்சிவா போறான்றதான் concern, but wicket டேக்கிங்கா பண்றாரு. But Nortje, what a bowling display by him. So போலிங்கை rely பண்ணியிருக்காங்க. ஆப்கானிஸ்தானுக்கு பேட்டிங் வீக்கு. இவங்களுக்கு எப்படி ஸ்பின்ல கண்டமோ ஆப்கானிஸ்தானுக்கு மிடில் ஆர்டர் கண்டோம். நல்லா வெயில்ல நிக்க வச்சு குல்பதீனையும் இவரையும் உமர் சாயியும் பேட்டிங் பண்ணு பேட்டிங் பண்ணு பேட்டிங் பண்ணு அப்படின்னு ரஷீத் கான் ட்ரைனிங் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்களோட பேட்டிங் சொதப்பலா இருக்கு. அதை மட்டும் அவங்க பிக் பண்ணிட்டாங்கன்னா they are ready to give upset to South Africa. So எனக்கு என்னன்னா, சேசிங் பண்ற டீம், அது ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற டீம் ஜெயிச்சிரும். ஏன்னா எந்த டார்கெட்டையும் நான் டிஃபெண்ட் பண்ணுவேன், ரெண்டு டீமுமே நிக்கிறாங்க, ஓகேங்களா? அதனால ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற டீம் வந்து கண்டிப்பா ஜெயிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் யார் பண்றாங்களோ அவங்க நல்ல ஸ்கோரை கொடுத்தீங்க அப்படின்னா செகண்ட் பேட்டிங் யார் பண்ணாலும் சுருட்டிட போதும், சவுத் ஆப்பிரிக்காவே பண்ணாலும் சுருட்டிட முடியும் அப்படிங்கறத நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம். ஸோ 60-40, 60% ஆப்கானிஸ்தான் கொடுக்குறேன், 40% நான் வந்து சவுத் ஆப்பிரிக்கா கொடுக்குறேன். இந்தியா விசஸ் ஆப்கானிஸ்தான் தான் நான் எதிர்பார்க்கிற ஃபைனல்.
சரி சார், கன்ஃபார்மா இந்தியா வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் தான் வருவாங்களா? எதுவும் சேஞ்சஸ் இருக்காதா?
அப்படிதான் அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற பயம் எனக்கு புரியுது. ஆனா afghanistan சவுத் ஆப்பிரிக்கா விடுப்பா, இந்தியா வருமா அப்படின்றத நீங்க கேக்குறீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனா இந்த முறை இந்தியா வரும். ஏன்னா அந்த இன்டென்ட் தான் வந்து ஃபைனல்ல நமக்கு மிஸ் ஆச்சு. 2023ல ஸ்லிப் இல்லாம போலிங் போட்டாரு நம்ம Rohit Sharma. ஸ்பின்னரை போட விட்டார் ஸ்லிப் இல்லாம. Rohit Sharma போலிங் போடல, ஐ மீன் ஸ்லிப் இல்லாம ஸ்பின்னரை போட விட்டார் Rohit Sharma 2023 world cup final ஒன்னு. ரெண்டாவது இன்னிங்ஸ் அவங்க ஆட வரும்போது அவங்க முகத்தை எப்படி தொங்க போட்டுட்டு வந்தாங்கன்னு நீங்க இன்னொரு தடவை அந்த வீடியோ போய் பாருங்க. பட் இந்த முறை நிறைய லோ ஸ்கோரிங் மேட்ச்ல கூட இந்தியா கான்பிடண்டா அப்ரோச் பண்ணாங்க. அந்த கான்பிடன்ஸ் இப்பவும் இந்தியாவுக்கு இருக்கு. அந்த கான்பிடன்ஸோட இந்தியா கண்டிப்பா ஜெயிப்பாங்க நான் நம்புறேன். அந்த ஓப்பனிங் மட்டும் கொஞ்சம் மாத்தி விடுங்கப்பா.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி 50 ஓவர் வேர்ல்ட் கப்லயும் தொடர்ச்சியா 10 மேட்ச் விக்டரி, ஃபைனல்ல தோல்வி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா போன T20 world கப்ல பாத்தீங்கன்னா 2022லயும் தொடர்ந்து வெற்றி, செமிஃபைனல்ல தான் அடிச்சு காலி பண்ணாங்க. சோ அதே மாதிரியே இந்த வாட்டி
இல்ல இல்ல இல்ல, அது வந்து தொடர்ந்து வெற்றியான்றதை நான் ரீவிசிட் பண்ணோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் ததிங்கிணத்துவம் போட்டோம். போன T20 world கப்ல பயங்கர ததிங்கிணத்துவம் போட்டோம். கேஎல் ராகுல் எனக்கு பேட்டிங்னா என்னன்னே தெரியாது, என்ன ஏப்பா ஓப்பனிங் இறக்கி விட்டீங்கிற மாதிரி விளையாடிட்டு இருந்தாரு. ஒரு மேட்ச் 50 அடிச்சாரு, அது ஒரு வீக் சைடு கிட்ட, ஓகேங்களா? சோ அது வந்து ஒரு மேட்சா ரெண்டு மேட்சா 50 அடிச்சா ரெண்டுமே வீக் சைடு கிட்ட. So it didn't give a good display at all. அதுவும் பெரிய ஒரு ஸ்ட்ரைக் ரேட்ல அடிக்கவே இல்லை. இந்த முறை என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, ஸ்ட்ரைக், அதாவது நம்ம ஓப்பனிங் சரியா இல்லை என்றாலும் சீக்கிரம் விக்கெட் விழுந்துருது, நம்ம மிடில் ஆர்டர் கை கொடுத்துருக்காங்க. அப்ப மிடில் ஆர்டர்ல தினேஷ் கார்த்திக் செம்மையா சொதப்புனாரு. 4 மேட்ச்லயோ என்னவோ 14 ரன் தான் அடிச்சாரு, 4 மேட்ச்லயோ 3 மேட்ச்லயோ. அதுக்கப்புறம் ரிஷப் பந்தை கொண்டு வந்தாங்க, அவரால் டக்குனு மிளிர முடியல. பட் இப்ப மிடில் ஆர்டர்ல யாராவது ஒருத்தர் கை கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு மேட்ச் ஓப்பனிங்ல இருக்கிற Rohit Sharma 90+ அடிக்கிறாருன்னா, இன்னொரு மேட்ச் ஸ்கை 50 அடிக்கிறார், இன்னொரு மேட்ச் ஹர்திக் பாண்டியா 50 அடிக்கிறார், மீதி எல்லாருமே தட்டி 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 அடிக்கிறாங்க. நான் தட்டி தட்டினா தட்டி தட்டி இல்ல, 30+ ரன்ஸ் அடிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் தூபே, சொதப்பரா இருக்கிற தூபே கூட வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது ஒப்பேத்தி ஒரு 25 தாண்டிடுறாரு ஒரே ஒரு மேட்ச் தவிர. சோ அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. அப்படியே மிஸ் ஆனாலும் அக்சர் பட்டேல் கீழே வர்றாரு. சோ அக்சர் பட்டேல் அந்த சீசன்ல ரொம்ப சொதப்புனாரு. பட் இப்ப அக்சர் பட்டேல் நல்லா விளையாடுறாரு. சோ இந்த எல்லா அட்வான்டேஜையும் பார்க்கும்போது அதே மாதிரி அக்சர் பட்டேலுக்கு அந்த சீசன்ல எனக்கு தெரிஞ்சு ஓவரே பெருசா கொடுக்கல. இந்த சீசன்ல ஒரு போலிங் கொடுக்குறாங்க, அது பட்டேலே கொடுக்குறாங்க.
ஆமா.
ஸோ இந்த எல்லா அட்வான்டேஜ், பும்ரா இல்ல, பும்ரா இருக்காரு. சோ இது எல்லாத்தையும் நீங்க பாருங்க, India has got every opportunity to win. Hardik பாண்டியாவோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. So we will definitely அந்த ஒரு ஜெயிச்சிட்டே வரோம், நாக் அவுட்ல உதவாங்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு சோக்கிங்க இந்த முறை நம்ம உடைப்போம். ஓகேங்களா? 2019ல அதை பண்ணோம். 2022ல வந்து ததிங்கணத்துவம் பண்ணிக்கிட்டே வந்தாலும் செமிஃபைனல் அடி வாங்கினோம். 2023ல அன்பீட்டனா அந்த ஃபைனல் அடி வாங்கினோம். அது எல்லாத்தையும் அந்த ஸ்ட்ரீக்கை பிரேக் பண்ணி இந்த முறை Engaland உடைச்சு ஃபைனல்.
பாப்போம் சார். நீங்க நினைச்ச மாதிரியே இந்தியா விஸ் afghanistan ஃபைனல்ஸ் வராங்களா, யார் இந்த கப்ப அடிச்சு தூக்க போறாங்கன்னு டே இன்னும் ஒரு 2 days 3 days after தெரிஞ்சிடும் நமக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.